யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி முரசுமோட்டை 3ஆம் யூனிட்டை வதிவிடமாகவும் கனடா Markham ஐ தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகலிங்கம் பாலசுப்பிரமணியம் அவர்கள் 3-5-2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கனகலிங்கம் நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், செல்லையா தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், கனகம்மா அவர்களின் அன்பு கணவரும், றாகுலன், செல்வராஜன், மோகனதாஸ், குகதாஸ் ஆகியோரின் அன்பு தந்தையும், மாலதி, சுதந்திரா, சுபாஜினி, சுவித்ரா ஆகியோரின் அன்பு மாமனாரும், கெவின் லக்‌ஷி, நிலான், சுஸ்மினா, ஆருஷ், மதுமிதா, நர்மிதா, மோனிஷா ஆகியோரின் அன்பு அப்பப்பாவும், தவமணி, கெளரியம்மா, புஷ்பராணி, விமலாதேவி, கனகாம்பிகை, சிவஈஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற குணரட்னம், சந்திரசேகரம், காலம் சென்ற கங்காநாதன், தம்பிநாதன், காலம் சென்ற ஞானச்சந்திரன், படிகலிங்கம், காலம் சென்ற ராசப்பா, நல்லம்மா, காலம் சென்ற கந்தசாமி, கனகசபை ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 6 மணி தொடக்கம் 9 மணி வரையும், பின்னர் 6/5/2024 திங்கட்கிழமை அன்று நண்பகல் 12 மணி தொடக்கம் பிற்பகல் 2 மணி வரையும் Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் 6/5/2024 திங்கட்கிழமை அன்று பிற்பகல் 2 மணி தொடக்கம் 3:30 மணி வரையும் Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் 6/5/2024 திங்கட்கிழமை அன்று பிற்பகல் 4:30 மணி அளவில் ஃபாரஸ்ட் லவன் கிரிமட்டோரியத்தில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் ராகுலன் 417988055924, மகன் செல்வன் 4178753534 9, மகன் மோகன் 14376027106, மகன் குஹா 14162720914.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.